வணக்கம். மற்றும் ஒரு தினப்புயல் கள நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். நாங்கள் தற்பொழுது தினப்புயல் களத்தினூடாக திருமலை நமம் அவர்களுடன் இணைந்திருக்கின்றோம், ஊடகவியலாளர். அந்த அடிப்படையில் மூத்த ஊடகவியலாளர் என்ற வகையிலும், அதாவது இருபத்தி அன்று நடந்த தமிழரசு கட்சியுடைய திருகோணமலையிலே தமிழரசு கட்சியினுடைய மகாநாடு இடம்பெற்ற அந்த சந்தர்ப்பத்திலே அங்கு நடந்த பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் ஊடகங்களிலே பல்வேறு கருத்து மோதல்களையும் ஊடக வாயிலாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதாக தமிழரசு கட்சி கூறுகிறது. அந்த அடிப்படையில் குகதாசன் செயலாளராக தெரிவு செய்யப்பட்ட முறை என்பது மிக தவறானது ஒன்று. கைகளை உயர்த்திய பொழுது இருவர் இருவர் இருவராக கைகளை உயர்த்தி அவரை மெல்ல வைத்தார்கள். நூற்றி நான்கு வாக்குகளும் நூற்றி பன்னிரண்டு வாக்குகளும் என்ற பதினான்கு வாக்குகளும் என்ற விதத்தில் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது உண்மையில் அங்கு நடந்ததுதான் என்ன?
வணக்கம்.
வணக்கம்.
இருபத்தி ஏழாம் தேதி திருகோணமலை ஜேக்கப் பார்க் உட்பொழியில் அமைந்திருக்கிற ஹோட்டலில் இந்த தமிழரசு கட்சியினுடைய இரண்டாம் நாள் நிகழ்வான பொதுச்சபை கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுச்சபை கூட்டத்துக்கு அழைப்பு ஆக அழைப்பிதழ் பொதுச்சபையில் கூட்டப்பட்ட போது பொதுச்சபைக்கான ஏனைய தெரிவுகள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல ஏனைய தெரிவுகள் இப்பொழுது இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அதில் மாவை சேனாதிராஜா விளக்கம் அளித்திருந்தார்.
ம்
புதிய தலைவரான ஸ்ரீதரன் அவர்கள் விளக்கம் அளித்திருந்தார்கள்.
ம்
அவ்வாறு விளக்கம் அளித்ததன் பின்பு நாங்கள் மத்திய குழுவை கூட்டி இப்பொழுது சிறிது நேரத்துக்கு முதல் மத்திய குழுவை கூட்டி ஒரு பொதுவான முடிவுக்கு வந்திருக்கிறோம். அந்த முடிவில நாங்கள் சில பேரை பொதுச் செயலாளராக யாரை நியமிக்கலாம், சிரேஷ்ட உபதலைவராக யாரை நியமிக்கலாம், உபதலைவர்களாக யாரை நியமிக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற விவரங்களை நாங்கள் தயாரித்து வைத்திருக்கிறோம். அந்த பட்டியலில் இடம்பெறுகின்றவர்களை நீங்கள் பொதுச்சபை பிரேரித்து ஆமோதித்து இந்த சபையில ஒரு அங்கீகாரத்தை தர வேண்டும் என்று சொல்லப்படுகிற விடயம்
ம்
கோரப்பட்டிருந்தது. சபையை ஸ்ரீதரன் அவர்கள் கோரியிருந்தார்கள், புதிய தலைவர் அவர்கள் கோரியிருந்தார்கள்.
ம்
மாவை சேனாதிராஜா அவர்கள் அதில் எந்த விதமான பட்டியல் வாசிப்புக்கும் இடம் கொடுக்கவில்லை. அவர் தான் தான் தலைவராக செயற்பட்டிருந்தும் தலைவருக்குரிய அதிகாரங்களை அவரால் அந்த இடத்துல நடைமுறை, தலைவருக்குரிய செயற்பாடு இடம்பெறவில்லை. அப்பொழுது நாங்கள் சொன்னோம், நாங்கள் பல பேரிலிருந்து மாவட்டம், அதாவது யாழ்ப்பாணம் மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த பொதுச்சபை உறுப்பினர்கள் எழுந்து சொன்னோம், பொதுச்சபையில தீர்மானிக்கப்பட வேண்டிய விடயத்தை மத்திய குழுவில் நீங்கள் தீர்மானித்து மத்திய குழு தீர்மானத்தை பொதுச்சபையில் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லப்படுகிற விடயம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. நிர்வாகத்தை தெரிவு செய்கின்ற அதிகாரம் யாப்பின்படி பொதுச்சபைக்கு உரியது. பொதுச்சபையில் ஒவ்வொரு பதவிகளும் அறிவித்தல் பட்டு போட்டி ஏற்படுமாயின் போட்டி நடத்தப்பட வேண்டும், ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டால் ஏகமனதாக தெரிவு இடம்பெற வேண்டும். ஆகவே வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். மத்திய குழுவினுடைய செயற்பாடுகளை அல்லது மத்திய குழுவினுடைய தீர்மானங்களை இங்கு பொதுச்சபை ஏற்பது பொருத்தமற்ற விடயம் என்று சொல்லப்படுகின்ற விடயத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம். அவ்வாறு கூறப்பட்ட போது சபையில் சலசலப்புகள், பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்தது. அதிகளவான கருத்துக்கள் பொதுச்சபையில் வாக்கெடுப்புக்கு விட்டதன் பின்புதான் பொதுச் செயலாளர் உட்பட்ட சகல பதவிகளும் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற கோரிக்கைகள் அதிகமானவர்களால் முன்வைக்கப்பட்டது. அவ்வாறு இருக்கின்ற ஒரு நிலையில தங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொருவரையும் தெரிவு செய்வது பொருத்தமற்றது, நேர கால அவகாசம் காணாது என்று ஸ்ரீதரன் சொல்லியிருந்தார். அவ்வாறு சொல்லியதன் பின் குழப்ப நிலைகள், அதாவது கடுமையான வாக்குவாதங்கள், தர்க்கங்கள் இடம்பெற்றதன் பின்பு மாவை சேனாதிராஜா தலைவர் எழுந்து சொன்னார். அதுக்கிடையில் அதாவது ஏற்கனவே மத்திய குழுவில் தீர்மானிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படுகிற பதவிக்கு நாங்கள் ஒருவரை மத்திய குழுவில் நியமித்து உங்களுக்கு தீர்மானம் எடுப்பதற்கு பொதுச்சபைக்கு அறிவித்தோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே பொது அதாவது செயலாளர் பொதுச் செயலாளருக்கான வாக்கெடுப்பு நடத்தி ஒருவர் தெரிவு செய்யப்படுவார் என்று மாவை சேனாதிராஜா பகிரங்கமாக அறிவித்தார். நாங்கள் வாக்கை அளிப்பதற்காக தயாராக இருந்தோம். ஏற்கனவே பொதுச் செயலாளர் பதவிக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்கள் போட்டியிடப் போகின்றார் என்று சொல்லப்படுகின்றது நிலையில அவருக்கு வாக்களிப்பதற்கு ஐந்துக்கு மேற்பட்ட மாவட்டங்கள் தயாராக இருந்தது. அவருக்கு ஆதரவாக ஒரு அளவுக்கு கணிப்பீட்டு எண்ணளவு கணிப்பீட்டின்படி பார்க்கின்ற போது ஸ்ரீதரனை அதாவது ஸ்ரீநேசனை பொதுச் செயலாளராக தெரிவு செய்வதற்கான அதிக அளவு வாக்குகள் அல்லது வாக்கு வங்கி அங்கு இருந்தது. இதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஸ்ரீநேசன் பொதுச் செயலாளராக வந்துவிடக் கூடாது என்பதில் கவனம் செலுத்திய ஒரு சிலர், குறிப்பாக அதுல வாக்குவாதப்பட்ட நிலையில சுமந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர், யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் எழுந்து வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னார். சொன்னவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் சொன்னதை போல பொதுச் செயலாளருக்கான வாக்கெடுப்பை நடத்தாமல் தன்னுடைய சட்ட நுணுக்கங்களை பயன்படுத்தி மத்திய குழுவிலே எடுக்கப்பட்ட தீர்மான பட்டியலை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்காகிய வாக்கெடுப்பு மத்திய குழுவில தெரிவு செய்யப்பட்ட அறிவித்தலை ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா, ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் கை உயர்த்துங்கள் என்று சொன்னார். அவ்வாறு செல்லுகின்ற போது அநேகமானவர்களுக்கு இவருடைய அந்த தந்திரோபாயம் விளங்கவில்லை.
பதினேழாவது தேசிய மகாநாட்டுக்கான முதல் நாள் தலைவர் தெரிவு இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்று ஏனைய தெரிவுகள் இடம்பெறும் என்று கூறப்பட்டது.
கை உயர்த்தினார்கள். கை உயர்த்தினவர்களில இதற்கிடையில குழப்ப நிலை காரணமாக பொதுச்சபையில் இருந்த முன்னூற்றி இருபத்தி மூன்றுக்கு மேற்பட்ட பொதுச்சபை உறுப்பினர்கள நூறு நூற்றி ஐம்பது நூற்றி இருபத்தி அஞ்சு உறுப்பினர்கள் வெளியேறிவிட்டார்கள் கலக நிலைமை காரணமாக, அல்லது அங்கு ஏற்பட்ட சஞ்சலம் காரணமாக அவர்கள் வெளியேறிவிட்டார்கள்.
ஏனைய தெரிவுகள் இடம்பெறுகின்ற போது ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று இடம்பெற்றது மத்திய குழு கூட்டத்தில். அந்த மத்திய குழுவிலே எடுக்கப்பட்ட இணக்கப்பாட்டை பொதுச்சபையிலே இருக்கின்றவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை மீளவும் அதை நடத்த வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அதிலே நான் மட்டக்களப்பிலே இருந்து நான் பொது மத்திய குழுவில் கூட நான் அதை பிரேரித்திருந்தேன்.
அவை இருந்தவர்களை வாக்கெடுப்புக்கு விட்ட போது இந்த வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு ஆதரவாக வாக்களித்தவர்களில திரு குகதாசனுடைய தொண்டர்கள், குகதாசன் நியமித்த சில பேர், அதே மாதிரி வாகன சாரதிகள், பொதுச்சபையில் இடம்பெறாதவர்கள் பல பேர் அதுல வந்து ஒருவர் இரண்டு கையை உயர்த்திய சம்பவம் நடந்திருக்கிறது.
அதற்கு பிறகு பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றது. அந்த வாத பிரதிவாதங்களுக்கு பிற்பாடு இந்த பொதுச்சபையிலே இருந்தவர்கள் குறிப்பாக சொல்லி இருந்தார்கள், பொதுச் செயலாளருக்காக ஒரு வாக்கெடுப்பு நடத்துங்கள் என்று. அதை தலைவர் அவர்கள் மாவை சேனாதிராஜா அண்ணன் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார். ஏற்றுக்கொண்டு அவர் பகிரங்கமாகவே அறிவித்திருந்தார், இப்பொழுது நடக்கப் போகின்ற வாக்கெடுப்பு வந்து பொதுச் செயலாளர் பதவிக்கான வாக்கெடுப்பு இடம்பெறப் போகின்றது என்று கூறியிருந்தார்.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நான் பெயர் குறிப்பிடவில்லை, தன்னுடைய ரெண்டு கையையும் உயர்த்தி ஆதரவை வாக்கெடுக்க, அதாவது எண்ணிக்கையை எண்ண எண்ணும்படி கோரியிருந்தார்.
கூறிவிட்டு இப்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அதை மேற்கொண்டு செய்வார் என்று கூறியிருந்தார். ஆனால் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அந்த வாக்கெடுப்பு நடத்தவில்லை.
அவ்வாறு இருந்தபோது மேடையில் நின்று
ஏற்கனவே நாங்கள் மத்திய குழுவிலே எடுத்த தீர்மானம் சரியா பிழையா என்கின்ற வாக்கெடுப்பு எடுத்து நடத்தினார்கள்.
திரு சுமந்திரன் அவர்கள் ஆதரவானவர்களுக்கு கணக்கெடுத்தார்.
அதற்கு பொதுச்சபையிலே இருக்கின்றவர்கள் பலர் வெளியிலே ஏற்கனவே சென்று விட்டார்கள். அதன் காரணம் என்னவென்றால் மாவை தலைவர் அவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தார் இந்த வாக்கெடுப்பு நாளை இடம்பெறும் என்று கூறியிருந்தார்.
மேடையில இருந்து கணக்கெடுக்க முடியாது, அவ்வாறு எடுக்க யாராலுமே முடியாது.
அதனால் பலர் வெளியேறி சென்று விட்டார்கள்.
அப்படி எடுத்த போது நூறுக்கு மேற்பட்ட வாக்குகள் ஆதரவாக, எதிராகவும் நூறு கிட்ட வாக்குகள் கணிக்கப்பட்டது.
தீவு பகுதியில் இருந்தவர்கள், மட்டக்களப்பு அம்பாறை இருந்தவர்கள் ஏற்கனவே நூற்றி இருபத்தஞ்சு பேர். அவர்கள் சென்றதுக்கு பிறகுதான் இப்போ இவ்வாறான ஒரு வாக்கெடுப்பு நடந்தது.
அந்த எதிராக கணிக்கப்பட்டவர் திட்டமிட்ட முறையில பலரை உதாசீனம் செய்து தவிர்த்து கொண்டு மிக தந்திரோபாயமாக அந்த எண்ணிக்கை எண்ணிக்கையை மேற்கொண்டார்.
இது ஒரு ஜனநாயகத்துக்கு முரணான ஒரு செயலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே நாங்கள் தலைவரிடம் கூறியிருக்கின்றோம், இதை மீளவும் அந்த தெரிவு, அதாவது இப்ப இன்று நடைபெற்ற அனைத்து தெரிவுகளும் மீள செய்து அது இன்னும் ரெண்டு வாரங்கள் அல்லது ஒரு வாரங்கள் அல்லது ஒரு மாதங்கள் செல்லலாம், மீண்டும் அந்த மாநாட்டை நடத்தப்பட வேண்டும் என்று.
இந்த நிலையில அது குகதாசன் அவர்கள் மத்திய குழுவில தீர்மானித்ததன்படி செயலாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்று அறிவித்ததன் பேரில் நாங்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தோம்.
அவ்வாறு அவர்கள் எங்கள் கதையை கேட்டு அல்லது எங்கள் சொல்லை கேட்டு செய்யாமல் விடுவார்கள் இருந்தால் நாங்கள் இதிலிருந்து பகிரங்கமாக மட்டக்களப்பு அம்பாறை தான் நான் இப்பொழுது கூறுகின்றேன், ஏனையவர்களுக்கு தெரியாது, நாங்கள் இந்த மாநாட்டிலே இருந்து கலந்து கொள்வது அர்த்தமில்லை என்று நான் நினைக்கின்றேன்.
இதனால பல குழப்பங்கள் நடந்தது, பல சஞ்சலங்கள், கைகலப்புகள் இடம்பெற்றது. இதுதான் அங்கு நடந்த சம்பவம். சொல்லுங்க, கேளுங்க.
அப்படியாக இருக்கின்ற பொழுது இதிலே ஒரு அதாவது பொதுச் செயலாளர் தெரிவிலே தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனைய தெரிவுகள் அனைத்தும் சீரான முறையில் இடம்பெற்றிருக்கின்றது.
யாப்பின் அடிப்படையில் என்றால் அது பொதுச்சபை தெரிவு செய்யப்பட வேண்டும்.
அப்படித்தானே?
என்னண்டு விளங்க இல்ல
அதாவது ஏனைய தெரிவுகள், அதாவது பொதுச் செயலாளராக, சிரேஷ்ட உபதலைவராக, துணைத் தலைவர்கள், இடைச் செயலாளர்கள், இப்படி என்று தெரிவு செய்யப்பட்ட அனைத்து தெரிவுகளும் சரியாக கேட்கின்றேன்.
ஆலோசனை கூறப்பட்டது. ஆலோசனையில் பல பலரின் பெயர்கள் அதில் தெரிவு செய்யப்பட்டது. ஆலோசனையை எங்கள் பொதுச்சபை உறுப்பினர்கள் ஏற்கவில்லை. ஏற்க பொதுச்சபை ஏற்காவிட்டால் அது செல்லுபடியற்றது. அது நார்மலாக தெரியப்பட வேண்டிய விடயம்.
இல்ல இல்ல அது பிள்ளை.
ஆகவே அந்த அவரின் பெயர், கௌரவ குகதாசன் அவர்களின் பெயர் முன்மொழியப்பட்டது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
அதாவது வந்து தலைவர் தெரிவு இருபத்தி ஓராம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி திருகோணமலை மாவட்ட திருகோணமலையினுடைய நகராண்மை கழகத்தில் அது சரியாக நடத்தப்பட்டது.
ஆனால் அது பொதுச்சபை ஏற்கவில்லை. ஏற்காததன் காரணமாக தான் சரி ஏற்று ஏற்றிருந்தால் ஏற்றிருந்தால் ஏன் நாளை மாநாடு நடத்தவில்லை, ஏன் இடையில் விட்டு போட்டு எல்லாரும் போகிறார்? ஆகவே முரண்பாடு இருக்கின்றது, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது திரும்ப நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் பலரின் பொதுச்சபையின் கருத்தாக இருக்கின்றது.
இருபத்தி ஏழாம் ஆண்டு நடத்தப்பட்ட இருபத்தி ஏழாம் தேதி நடத்தப்பட்ட
ஆகவே இதற்கான ஒரு தீர்வு கடந்து மீண்டும் கூடி மீண்டும் மீண்டும் ஒரு பொதுச் செயலாளர் அல்லது உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிற்பாடுதான் மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் பொதுச்சபையில் இருக்கின்ற அநேகமாரின் கருத்தாக இருக்கின்றது.
அந்த தீர்மானத்தில் அவர்கள் மத்திய குழு தீர்மானத்தில் அவர்கள் பொதுச் செயலாளர், சிரேஷ்ட தலைவர், உபதலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொருளாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற பதவிக்கு நாங்கள் இன்ன இன்னாரை சிபாரிசு செய்கிறோம், இந்த சிபாரிசை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகின்ற பட்டியலை வாசித்தார்கள்.
அவ்வாறாக அவர்கள் கூறினாலும் கூட அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க போவதும் இல்லை, நாங்கள் அதுக்கு இணைந்து செல்ல கூடிய வகையிலும் இல்லை. அவ்வாறு எங்களை ஒதுக்கிவிட்டு செல்வார்களாக இருந்தால் நாங்களும் ஒதுங்க வேண்டிய நிலை தான் ஏற்படும்.
அதுதான் அங்கு தர்க்கமாக இருந்தது.
இது உண்மை, அதில் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதிலும் குறிப்பாக மிக பிரதானமான பதவி பொதுச் செயலாளர் பதவி.
இந்த மாநாடு நாளைக்கு நடைபெற்றிருந்த மகாநாடு ஒத்தி வைக்கப்பட்டது.
அந்த பதவிக்கு போட்டி நடாத்தப்பட்டு, அதாவது சபையில அறிவித்தல் வழங்கப்பட்டு போட்டியிடுகின்றவர்கள் தெரிவு போட்டியிடுகின்றவர்களுடைய விண்ணப்பங்கள் அல்லது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விதேதிச்சு ஆமோதிச்சு ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் போட்டியிடுவார்களாக இருந்தால் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற விடயம் தமிழரசு கட்சி யாப்பில கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாக இருக்கின்றது.
ஒரு ஜனநாயக முறைப்படி நடத்த நடத்தாத தான் பொதுச்சபை முடிவு மான அந்த தெரிவுக்காக எல்லாரும் தான் முடிவு. ஆனா அது மத்திய குழு மட்டும் தீர்மானிச்சு போட்டு சொல்றதுக்காக இல்லை. நாங்கள் அதால இருந்தாக்கள் எல்லாம் எத்தனையோ இடங்களுக்கு கூட எல்லாரும் தான் வந்து ஜனதா கைக்கொள்ளப்படவில்லை. தவறான வேலையை செய்ததால் தான் எல்லாத்தையும் நிப்பாட்டி நாளைக்கு அதை நிப்பாட்டி உடனடியாக வெளியேறி இருக்கிறோம்.
ஆகவே எந்த தெரிவிலும், அதாவது தலைவர் தெரிவை தவிர ஏனைய தெரிவுகள் எல்லாமே நடக்க நடக்க முறையாக நடக்கவில்லை.
திருப்பி நடத்தப்படும், நடத்த வைக்க வேண்டும். இல்லை அப்படி ஒரு அராஜகம் நடக்க நாங்கள் இருக்க போறது இல்லை. இவ்வளவு காலம் கம்மியா இருந்ததெல்லாம் போதும்.
பொதுச் செயலாளர் தெரிவில தான் இந்த சிக்கல்கள், இந்த ஆர்ப்பாட்டங்கள், இந்த குளறுபடிகள் நடந்தது.
இனி நாங்கள் அப்படி இல்லாம கூட்டப்பட்டு தமிழ் கடவுளாலே காப்பாற்ற இப்ப இருக்கிறோம்.
ஏனைய தெரிவுகள் இடம்பெறவில்லை. ஆனால் இந்த தெரிவை செய்து வாக்கெடுப்பு நடக்கிறவர் எல்லா தெரிவுகளும் நடந்த என்று சொல்லப்படுகிற ஒரு கபடத்தனமான அறிவித்தலை வழங்கியது ஜனநாயகத்திற்கும் உண்மைத்தன்மைக்கும் அரசியல், அதாவது திரு தம இலங்கை தமிழரசு கட்சியினுடைய யாப்புக்கும் முரண்பட்ட புறம்பான ஒரு விடயம் என்பதை நாங்கள் பகிரங்கமாக அதில் எடுத்து கூறியிருந்தோம்.
காப்பாற்றப்படணும், ஜனநாயகம் இன்னும் காப்பாற்றப்பட வேண்டும். வெளியில காப்பாற்றப்படுறது ஜனநாயகம் ஜனநாயகம் எனக்குரிய ஆனா நான் மத்திய குழுவுக்கு இல்லை, பழைய மத்திய உறுப்பினர் வந்து அடுத்த இதை கொண்டு வந்து ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்ப எல்லாரும் பதவி பழைய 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 எல்லாம் கதை தான் போகும்.
ஓ, இதுல பாருங்கள், சிரேஷ்ட உபதலைவராக சி வி கே சிவஞானம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்.
பொதுச்சபை பொது
தெரிவு செய்யப்படவில்லை. நாங்கள் திரும்பியும் திரும்பியும் சொல்லுகிறோம், அவ்வாறு தெரிவு செய்யப்படவில்லை.
தீர்மானம் ஏற்றுக்கொண்டாதான்
இவர் தெரிவு செய்த என்று அந்த தீர்மானத்தை, மத்திய குழுவினுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் கையொத்துங்கள் என்று ஒரு பொய்யான வாக்கெடுப்பு, தகுதியற்ற வாக்கெடுப்பு நடத்தினது.
பொது பெரும்பான்மையான அனௌன்ஸ் பண்ணினது நாளை கிழமை இந்த திருப்பி இந்த வாக்கெடுப்பு ரகசிய வாக்கெடுப்பு நடக்கும். நடக்கும் பார்த்தா திடீரென்று எல்லாரும் கையை சின்ன பிள்ளை மாதிரி எல்லாம் கையை வச்சு ரெண்டு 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 வாக்கெடுப்பு நடந்தது.
அங்கு இடம்பெறவில்லை. அதாவது அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
அது நாங்கள்
பல கலகங்களுக்கு மத்தியிலே அது நடந்தது. ஆகவே அந்த தெரிவு இடம்பெறவில்லை.
வெளியில போயிட்டு பன்னெண்டுக்கு மேலாக வெளியில
அப்படியானால் அதிலே பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டதாக சுமந்திரன் அவர்கள் ஊடகத்துக்கு தெரிவித்திருந்தார்.
செயலாளர் செய்யப்பட்டார்.
அதைத்தான்
அவருடைய அவர்தான் இந்த இவ்வளவு கலகத்துக்கும் இந்த ஒழுங்குமுறையற்ற இந்த தெரிவுக்கும் இந்த குழப்ப நிலைக்கும் முழு முழு காரணம் சுமந்திரனுடைய அந்த நடவடிக்கைகள் தான் பிரதானமான காரணமாக இருந்தது.
நாங்கள் அப்படி இப்ப நபர்கள் அவர்கள் நிற்க வேண்டிய தேவையில்லை.
உண்மையிலேயே அவர் ஒரு சட்ட வல்லுநர், ஒரு திறமை ஆளுமை மிக்கவர்.
அவர் கையை உயர்த்தி சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி ஒரு வாக்கெடுப்பு மறைமுகமான ஒரு வாக்கெடுப்பு, நாங்கள் எழுதி போடுற வாக்கெடுப்பு தான்
உண்மையிலேயே அவர் என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்ல வரவில்லை.
கையை உயர்த்தி கொண்டு சொல்லி போட்டு இருநூறு பேரை
உண்மையின்படி அவர் என்ன செய்தார், ஜனநாயக முறையின்படி மிக பிரதானமான பதவிகளுக்காவது சபையில் அறிவித்து வாக்கெடுப்பு அல்லது ஏகமனது என்றால் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டிருக்க வேண்டும், வாக்கெடுப்புனா வாக்கெடுப்பை நடத்தி இருக்க வேண்டும்.
பேர் கையை உயர்த்தி என்ன முடியுமா நீங்க சொல்லுங்க பாப்போம். இருநூறு யாருக்கு எண்ணினது யாருக்கு விட்டுன்னு தெரியாது. கடந்த ஏற்றுக்கொள்ள முடியாது. சின்ன பிள்ளைத்தனமான ஒரு விளையாட்டு நடந்தது. எந்த ஒரு
ஏனைய பதவிகளுக்கு பரவாயில்லை.
திருப்பி ஒரு ஆக்ஷன் நடக்கும், திருப்பி ஒரு இது நடக்கும்.
அதிலும் குறிப்பாக பொதுச் செயலாளர் பதவிக்கு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்க வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வாக்கு அதாவது போட்டியிடுவதற்கு தயாராக இருந்தார். ஏற்கனவே திரு ஸ்ரீதரன் அவர்களும் சுமந்திரன் ஏனைய மத்திய குழு உறுப்பினர்கள் கூடி கூடிய போது பொதுச் செயலாளர் பதவிக்கு நான் போட்டியிடப் போகின்றேன், நான் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவன், எனவே எனக்கு என்னை அங்கீகரியுங்கள் என்று கேட்டதாகவும், அதே நேரத்தில் தலைவர் வடக்காக இருந்த காரணத்தினால கிழக்குக்கு செயலாளர் பதவி கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் கருதினால், சுமந்திரன் சொன்ன விஷயம் நீங்கள் கருதினால் சாணக்கியன் நியமியுங்கள், அல்லது நீங்கள் அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த கலையரசனை நியமியுங்கள், அல்லது திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த குகதாசனை நியமியுங்கள். இதில் நான் குகதாசனை நியமிக்க விரும்புகிறேன் என்ற ஒரு பிரேரணை கொண்டு வரப்பட்டு குகதாசனுக்கு சார்பாகவே இது நடந்தது. அது முற்று முழுதான பொய்த்தனமான முரண்பாடான, அதாவது யாப்புக்கு புறம்பான விடயம் என்பதனால நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம்.
அப்ப வெளிநடப்பு செய்ய கிட்டத்தட்ட எத்தனை பேர் வெளிநடப்பு செய்தார்கள் அதிலிருந்து?
வெளிநடப்பு என்று இல்லை, பல பேர் கலகம், அதாவது சபையில் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக ஆதரவாளர்கள் நிலைமையை சமாளிக்க முடியாமல் இந்த ஒழுங்கீனங்களை கண்டு முரண்பட்டு கவலை அடைந்து பல பேர் வெளியால, நூறுக்கும் மேற்பட்டவர்கள் வெளியால போயிட்டார்கள். அதற்கு பிறகு தான் இந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது.
சரி, அப்படியானால்
வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது சபையில பெருந்தொகையானவர்கள் இருக்கவில்லை. முன்னூற்றி இருபத்தி மூன்று பேருக்கு மேல அன்று பிரசன்னமாகி இருந்திருக்கிறார். நூறு பேருக்கு மேல வெளியால போயிருந்தால் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு சேர்ந்தவர்கள் வெளியால போனதன் பின்புதான் இந்த பொதுச் செயலாளர் இனிய பதவிகளுக்கான தெரிவு தீர்மானத்தை இவர் நிறைவேற்ற கொண்டு வந்தார். அது பிழையான விடயம்.
அங்கு இருக்கிறவர்கள் இப்போ இவ்வாறு கையெழுத்தி நாங்கள் தெரிவு செய்வோம் என்று கேட்ட பொழுது அவர்கள் ஆமோதித்து கையெழுத்தின் அடிப்படையில் தான் சுமந்திரன் அந்த தெரிவு தெரிவு செய்தார் என்று எமது ஊடகத்துக்கு தெரிவித்திருந்தார். இந்த கருத்து நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
இல்லை, இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாததனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன்.
குழு தலைவருடைய வாக்கெடுப்புக்கு முன்னதாக கட்சி பிரிந்து விட்டது, பிளவடைந்து விட்டது என்ற ஆதங்கங்கள் பலருக்கு இருந்தது.
அதாவது மத்திய குழுவினுடைய தீர்மானத்தை பொதுச்சபையில திணிக்க முடியாது.
இந்த தீர்மானத்தை தீர்மானம்.
பொதுச்சபையில தான் அறிவித்தலின்படி, அழைப்பிதழ் அறிவித்தலின்படி இருபத்தி ஏழாம் தேதியினுடைய அறிவித்தலை, அழைப்பிதழ் அறிவித்தலை பாருங்கள்.
ஆனால் முடிந்தவுடனேயே நாங்கள் சிலர் வாக்குறுதி போட்டிருந்தோம்.
இந்த பதவிகளுக்கான தெரிவு இடம்பெறும்.
எப்படி இருந்தாலும் தலைவர் தெரிவுக்கு ஆக அணியாக பிரிந்திருந்த காரணத்தினாலே இந்த இரண்டு அணிகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த கட்டிய நிர்வாகிகள் தெரிவு வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக.
பொதுச்சபைக்கு தான் பூரணமான அதிகாரம். இது திரு சுமந்திரன் அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இல்லை. ஒரு பொதுச்சபைக்கு தான் உலகத்திலே எந்த சபையாக இருந்தாலும், ஐக்கிய நாடுகள் சபையாக இருந்தாலும் சரி, ஏனைய சபையாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு சபையாக இருந்தாலும் சரி, ஒபேக் நிறுவனமாக இருந்தாலும் சரி, எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, அந்த
ஆகையினாலே நாங்கள் நீண்ட நேரம் இந்த பொதுச்சபை உறுப்பினர்களை காத்திருந்து நீண்ட நேரமாக பலவிதமான விடயங்களை பேசி பல பல விட்டுக் கொடுப்புகளை புதிய தலைவர் பல விட்டுக் கொடுப்புகளை செய்தார்.
பதவிகளுக்கு நியமிக்கின்ற அதிகாரம் பொதுச்சபைக்கு தான் இருக்கிறது, வேறு யாருக்குமே இல்லை.
நான் மூத்த தலைவர்கள் பல விட்டுக் கொடுப்புகளை செய்தார்.
ஆகவே பொதுச்சபையில தான் அந்த தீர்மானத்துக்கு வந்திருக்க வேண்டும், பொதுச்சபையில தான் அந்த தெரிவு இடம்பெற்றிருக்க வேண்டும்.
செய்து மத்திய செயற்குழு ஒரு இணக்கப்பாட்டுக்கு
அவே இந்த எழுபத்தைந்து வருடங்களாக கட்டி காத்து வந்த தமிழரசு கட்சியை சுமந்திரன் அவர்கள் சந்தி சிரிக்க வைத்து விட்டார் என்று கூறுவீர்களா?
இணக்கப்பாடு என்னவென்று சொன்னால், பொதுச் செயலாளர் பதவி திருகோணமலை மாவட்டத்திற்கு குகதாசனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இது மத்திய செயற்குழுவிலே ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம்.
நான் சுமந்திரன் மீது அவ்வாறான ஒரு பழியை நான் சுமத்த விரும்பவில்லை. சுமந்திரன் கட்சிக்கு பல விடயங்கள், அதாவது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில இருந்து பல்வேறு விதமான விடயங்களுக்கு அவர் உழைத்திருக்கிறார், பாடுபட்டிருக்கிறார்.
ஆனால் மத்திய செயற்குழுவிற்கு அந்த தீர்மானத்தை எடுப்பதற்கான அதிகாரம் கிடையாது. எனவே மத்திய செயற்குழு எடுத்த தீர்மானம், மத்திய செயற்குழுவுடைய இந்த தீர்மானத்தை பொதுச்சபையிலே பிரேரணையாக முன்வைப்போம் என்பதுதான்.
ஆனால் சுமந்திரன் ஒரு அதிசிறந்த தலைவராக தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் சில ஜனநாயக முறையான ஒழுங்குமுறையான ஒரு நிர்வாகம் நடத்துவார், நடத்த வேண்டும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம்.
அப்போது மற்றைய நிர்வாகிகள் சம்பந்தமாகவும் இணக்கப்பாட்டுக்கு வரலாமா என்பதை குறித்து நானும் புதிய தலைவரும் பழைய தலைவரும்
ஆனால் அது நடைபெறவில்லை.
இல்ல, இதுல ஒரு விஷயம் இருக்கிறது.
அது ஏன் நடைபெறவில்லை என்பது எனக்கு விளங்கவில்லை.
ஒன்றாக இருந்து சில முன்மொழிவுகளை செய்து மத்திய செயற்குழுவின் தலைவர் யார் யார் என்பதை பட்டியலிட்டோம்.
தான் விரும்புகின்ற அல்லது தான் கொண்டு வர விரும்புகின்றவரைக்காக சில நடைமுறை விதிகளை மீறியது, ஒரு சட்டத்தரணியாக இருந்து நடைமுறை விதிகளை மீறியதுதான் எங்களுக்கு கவலை தருகின்ற விஷயம்.
பொதுச்சபை கூடிய பொழுது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அந்த பிரேரணையை, அதாவது பொதுச் செயலாளர் பதவிக்கு யார் என்பதும் மற்ற நிர்வாகிகள் யார் என்பதையும் மத்திய செயற்குழுவினுடைய பிரேரணையாக பொதுச்சபையிலே முன்வைத்தார்.
நான் அவர் மீது கோபம் செலு கோபம் செலுத்தவோ அல்லது குற்றம் சாட்ட விரும்பவில்லை. ஆனால் ஒரு தலைவர் என்று சொல்லப்படுகின்ற வகையில அவர் அந்த ஒழுங்கு ஒழுங்கு முறைகளை, அந்த விதிமுறைகளை, அந்த நிருப முறைகளை சரியான முறையில பின்பற்றி இருந்தார் என்றால் நாங்கள் எல்லோரும் அவருக்கு ஆதரவு தெரிவித்திருந்திருப்போம்.
அதனை அவர்கள் முன்மொழிந்து வழிமொழிந்து கொண்டிருக்கையிலே சில எதிர்ப்புகள் கிளம்பியது.
இல்ல, இதுல ஒரு விஷயம் என்னவென்றால் தற்பொழுது இதில் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், கூடிய பொதுக்குழுவில் இருக்கக்கூடியவர்கள் அங்கு ஒரு ஜனநாயகமாக இடம்பெறவில்லை அல்லது இப்படி நடைபெறவில்லை என்று கூறி வெளியிலே ஊடகங்களுக்கும் செய்திகளை வழங்கியிருக்கின்றார்கள்.
இந்த பொதுச்சபை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற மத்திய செயற்குழுவிலே நாங்கள் என்ன தீர்மானம் எடுத்தோம்? பொதுச் செயலாளர் சம்பந்தமாக
இந்த அடிப்படையிலே உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் யாராவது ஒரு வழக்கு தொடுத்தால் இந்த தேர்தலிலே போட்டி போட முடியாது.
பொதுச்சபையிலே மாறாக வேறொரு பெயர் பிரேரிக்கப்பட்டால் அவர் அவர் மத்திய செயற்குழு உறுப்பினராக இருப்பாராக இருந்தால் அவர் அதிலிருந்து வாபஸ் பெறுவார் என்பது
கடந்த காலங்களில் ஆனந்த சங்கரி அந்த கட்சியை முடக்கியது போன்று ஒரு நிலைமை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றனவா?
ஓ ஓ உண்மை உண்மையிலேயே வந்து இந்த தெரிவுக்கு நாங்கள் ஒரு தடையாணை எடுக்க வெளிக்கிட்டால் தடையாணை கிடைக்கும்.
இந்த சூழ்நிலையில் இதனை பொதுச்சபையிலே வாக்கெடுப்புக்கு விட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை எழுகிறது.
ஆனா அதே நேரத்துல யார் எப்படியாவது வழக்கு தொடரட்டும் நான் விவாதித்து பார்க்கிறேன் என்று சொல்லப்படுகிற ஒரு சவாலை சுமந்திரன் விட்டதாகவும் தெரியப்படுத்தப்படுகிறது.
மதிய இடைவேளைக்கு முன்னர் மத்திய செயற்குழுவுடைய பிரேரணை முன்மொழிந்து வழிமொழியப்பட்ட நிலையிலே அது பொதுச்சபையினாலே இன்னும் ஏற்றுக்கொள்ளப்படாத காரணத்தினாலே இறுதியிலே அந்த பிரேரணையை பொதுச்சபை ஏற்றுக்கொள்ளுகிறதா இல்லையா என்று ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது.
அவர் தன்னுடைய சட்ட வல்லுமையை புலமையை காட்ட முற்படலாம். ஆனா எதிர்காலத்தினுடைய அரசியல் நடவடிக்கைகளிலும் கட்சியினுடைய முன்னேற்றங்களிலும் இது ஒரு தடையாக இருக்கும் என்பதை, அதாவது இந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட காலத்தில இருந்து இவரை போன்ற அதிசிறந்த சட்ட வல்லுநர்கள் அதிசிறந்த சட்ட வல்லுநர்கள் வடகிழக்கில தமிழரசு கட்சியில இருந்திருக்கிறார்கள்.
அதிலே நூற்றி பன்னிரண்டு பேர் மத்திய செயற்குழுவுடைய பிரேரணை, அதாவது பொதுச் செயலாளர் பதவி மற்ற நிர்வாகிகளுடைய பதவி சம்பந்தமாக ஏற்றுக்கொள்ளுவதாக நூற்றி நாற்பது பேர், எதிராக வாக்களித்தார்கள்.
உங்களை எல்லோருக்கும் தெரியும்.
ஆகவே பெரும்பான்மை வாக்கின் அடிப்படையிலே மத்திய செயற்குழு பொதுச்சபைக்கு பிரேரித்த பொதுச் செயலாளர் மற்றும் நிர்வாகிகளுடைய பெயர் பட்டியல் பொதுச்சபை வாக்கெடுப்பின் மூலமாக இப்பொழுது நிறைவேறி இருக்கிறது.
அதாவது உடுப்பிட்டி தொகுதியிலே ஒரு நீதவானை இருந்திருக்கிறார், ஜெயக்கொடி என்று சொல்லப்படுகிற ஒரு நீதவானை இருந்திருக்கிறார். அது மாத்திரமில்லை, சாவகச்சேரி, உடுவில் எல்லாம் யாழ்ப்பாண மாவட்டம் எல்லாத்திலுமே அதிசிறந்த சட்டத்தர் அவர்கள் ஒருவர் கூட இந்த அதாவது கட்சியினுடைய ஒழுங்கு விதிக்கு மாறாக நடந்ததாக வரலாற்றிலே எங்கேயுமே பதியப்படவில்லை எந்த சந்தர்ப்பத்திலும்.
ஆகவே இன்றைய தினம் கலவு தெரிவுக்கு பிறகு மத்திய செயற்குழுவினாலே முன்மொழியப்பட்ட மத்திய நிர்வாகிகள் பொதுச்சபை உறுப்பினர்கள்
அதே நேரத்தில் கூட்டமைப்பினுடைய ஒரு ஒரு பகுதியாக சேர்ந்து கொண்ட மூனா சிவசிதம்பரம் ஒரு அதிசிறந்த தலை சிறந்த ஒரு சட்டத்தர்.
ஒட்டுமொத்தமாக வாக்களிப்பின் மூலமாக ஏற்றுக்கொள்ளப்படும். இது கட்சியினுடைய ஜனநாயக மரபுக்கும் ஜனநாயக நடவடிக்கைகளுக்கும்
அவர் எவ்வளவு அழகாக ஒரு சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய நீதி ஆதிக்கத்தில இருந்து நியாய ஆதிக்கத்தில இருந்து தவறியதாக நாங்கள் காண காணப்படவில்லை.
உந்து சக்தியாக அமையும்.
வி நவரத்னம் அப்படி, சாவகச்சேரி நவரத்னம் அப்படி, இப்படி எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள்.
பல கருத்துக்கள் சொல்லப்பட்டதை ஊடகவியலாளர் பார்த்திருப்பீர்கள்.
அப்படி இருக்கின்ற போது தற்போது இருக்கின்ற கட்சியினுடைய பிரதான இந்த கட்சியை தலை சிறந்த முறையில கொண்டு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற சுமந்திரன் அவர்கள் இவ்வாறு நடந்து கொண்டது வடகிழக்கில் இருக்கிற எல்லா தமிழ் மக்களுக்கும் கவலை தருகின்ற அவமானமான ஒரு விஷயம் என்றுதான் நான் கருதுகிறேன்.
சண்டை பிடிக்கிற அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் நடந்தன. கையெழுத்து ஏற்படுகிற அளவுக்கு கூட நிலைமை ஒரு தடவை மோசமாக போனது. ஆனால் ஜனநாயகத்துடைய சிறப்பியல்பு என்னவென்று சொன்னால், எவ்வளவுதான் மாற்று கருத்து இருந்தாலும் அதை எதிர்ப்பதற்கு இறுதியிலே தலைமையின் மூலமாக
இதிலே மாவை சேனாதிராஜா, தலைவர் மாவை சேனாதிராஜா சரியான ஒரு ஆளுமை அற்ற ஒரு தலைவராக செயற்படுகிறார், செயற்பட்டு இருக்கிறார் என்பது தெரிய தெரிகிறது என்ற பல ஊடகங்களும் அவரை விமர்சித்தது. அப்ப இதற்கு என்ன கூறுகிறீர்கள்?
மாவை சேனாதிராஜா அண்ணனுடைய அரசியல் வாழ்க்கை சம்பந்தமாக நான் ஒன்றும் விமர்சிக்க விரும்பவில்லை.
அது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஆனால் பொதுச்சபையிலே இது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
அது எனக்கு தகுதியுமற்ற ஒரு விடயம். அவர் திருவாளர் அமிர்தலிங்கம் செல்வநாய தந்தை செல்வநாயகன் காலத்தில் இருந்து அரசியல் நடத்தி வருகின்றவர், ஒரு தலை சிறந்த அனுபவசாலி.
ஆனால் நாளைக்கு நடைபெற இருந்த மாநாடு, அதாவது பொது நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தற்போது தலைவர் அறிவித்ததாக எனக்கு தெரியப்படுகிறது.
அவ்வாறு இருக்கின்ற போது அவர் அந்த இடத்தில் அந்த சம்பவம் நடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடந்த சம்பவத்தில் அவர் ஏன் அவ்வாறான
முதலாவது கூட்ட முடிவிலே நாளைக்கு பத்து மணிக்கு அனைவரையும் வரும்படியாக அவர்கள் அவர்கள்
தவறுகளை விட்டார் என்பது கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது. உண்மையிலேயே அவர் ஒரு நியாயமா நடந்து கொண்டார். பொதுச்சபை எதிர்க்கின்ற காரணத்தினால பொதுச் செயலாளருக்கான தெரிவு
நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
வாக்கெடுப்புக்கு விடப்படும். அந்த வாக்கெடுப்பை சுமந்திரன் நடத்துவார் என்று சொல்லப்படுகிற விடயத்தை தான் அறிவித்திருந்தார்.
நடந்திருக்கிறது.
ம்ஹும்.
மாநாட்டு பொது நிகழ்வு நாளைக்கு காலை பத்து மணிக்கு
இதை மாற்றி அமைத்தது சுமந்திரன்.
ம்.
ஏன் அவ்வாறு நடந்தார், ஏன் அவ்வாறு செய்தார் என்று சொல்லப்படுகிறது பகிரங்கமாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம்.
இன்றைக்கு எங்களுடைய யாப்பைப்படி முதலிலே மத்திய செயற்குழு கூட்டமும் அதைத் தொடர்ந்து பொதுச்சபை கூட்டமும்
ஆனபடியால் சுமந்திரன் அவர்கள் செய்து கொண்ட பிழைக்காக நாங்கள் அல்லது சுமந்திரன் அவர்கள் நடந்து கொண்ட விதத்துக்காக நாங்கள் அவர் மீது குற்றம் சாட்ட முடியாது.
அதற்கு முன்னதாக இருபதாம் தேதி இருபத்தி ஓராம் தேதி தலைவர் தெரிவு நடந்தது எல்லாருக்கும் தெரியும்.
அவர் உண்மையிலேயே அரசியல் இன்னொரு தலைவருக்கு கையளிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்த காரணத்தினால சில பதட்டங்கான, ஆனால் அவர் தன்னுடைய அதிகாரத்தை முறையான வகையில பயன்படுத்தி இருக்க வேணும்.
அந்த தலைவர் தெரிவுக்கு பிறகு புதிய தலைவர் நாளைய தினம் அவருடைய தலைவர் பொறுப்பை உத்தியோகபூர்வமாக வை வைபவ வளமாக பொறுப்பேற்பார்.
அந்த இடத்துல அவர் எழுந்து சொல்லி இருக்க வேணும், சுமந்திரன் நான் பொதுச்சபை பொதுச் செயலாளருக்கான தெரிவை நடத்த சொல்லியிருந்ததன் பின்னால நீ இவ்வாறு நடந்து கொள்ளுவது நிறுத்தப்பட வேண்டும், பொதுச் செயலாளருக்கான வாக்கெடுப்பை நீ நடத்தியாக வேண்டும் என்று சொல்லியிருந்தார் என்றால் உண்மையிலேயே அதுதான் ஒரு தலை சிறந்த ஒரு ஆளுமை மிக்கதாக இருந்தால் அது பேசாம இருந்துட்டார்.
மத்திய நிர்வாகிகள் தெரிவுதான் இன்றைக்கு பொதுச்சபையிலே எடுக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. மத்திய செயற்குழு கூடிய போது இந்த விடயங்களை ஒரு இணக்கப்பாட்டோடு செய்ய முடியாதா ஒரு கேள்வி எழும்.
ஆனபடியால் தான் இந்த குழப்பங்கள் எங்களுக்குள்ள வந்தது.
தலைவர் தெரிவு இணக்கப்பாடு இல்லாத காரணத்தினாலே யாப்பிலே கூறப்பட்டபடி
இதிலே புதிய தலைவர் சில இடையிடையே அவருடைய அணித்தரப்போடு பேசியதாகவும் அவரை வாய் திறக்க விடவில்லை, அதனை சுமந்திரன் அவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருந்தார் என்று ஊடகங்களில் கூறப்படுகிற விடயம் அது உண்மைதானா?
ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் இடைவெளி வைத்து ரகசிய வாக்கெடுப்பு மூலமாக தலைவர் தெரிவு செய்யப்பட்ட உடனேயே தலைவர் போட்டியிலே இருந்த நான்
இந்த விடயம் சம்பந்தமாக நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்க அவ்வளவு விரும்பவில்லை.
அதிலே தெரிவு செய்யப்படாத நிலையிலே உடனடியாகவே புதிய தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்து சேர்ந்து பயணிப்பதாக அவரும் என்னோடு இணங்கி செயல்படுவதாக ஏற்கனவே உங்களுக்கு அன்றைக்கே சொல்லிவிட்டேன்.
உண்மையிலேயே அதுல இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், புதிய தலைவர் கை அதாவது தலைவராக அவரிடம் கையளிக்கப்படாத ஒரு நிலையில அவர் அந்த மேடையில க தலைவர் புதிய தலைவராக கருத்துக்களை முன்வைத்தார், தன்னுடைய கருத்துக்களை சொன்னார்.
இது எங்களுடைய கட்சியுடைய ஜனநாயக வலிமையை எடுத்து காட்டுகிற ஒரு நிகழ்வாக வைத்தேன்.
ஆனபடியால் அவருக்கு சில நேரத்தில் பதட்ட நிலைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அவர் அந்த இடத்துல அந்த விடயத்தை நடத்தி இருக்கக்கூடாது என்று சொல்லப்படுகிற கருத்துக்கள் இருந்த போதும் உண்மையிலேயே மாவை அன்னையினுடைய மாவை சேனாதிராஜா அவர்கள் இதை ஒழுங்குபடுத்தி இருப்பார்களாக இருந்தால் இந்த குற்றச்சாட்டுகள் வந்திருக்காது.
நிர்வாகிகள் தெரிவு யாப்பிலே ஒரு ரகசிய வாக்கெடுப்பு அல்லது முன்னரே அறிவிக்கப்பட வேண்டும் என்ற தேவைப்பாடு எதுவும் இல்லை. அந்தந்த வேளைகளிலே பிரேரித்து அனுமதித்து தெரிவு செய்யப்படுவார். ஆகையினாலே மத்திய செயற்குழு கூடி பேசிய போது
ஏதோ தவறுதலாக மேடையில இவ்வாறான நிலைமை நடந்தது ஒரு கவலைக்குரிய விஷயம்.
இந்த தலைவர் தெரிவின் தலைவருடைய வாக்கெடுப்புக்கு முன்னதாக கட்சி பிரிந்து விட்டது, பிளவடைந்து விட்டது என்ற ஆதங்கங்கள் அது எந்த ஜனநாயக இருக்கிற ஒரு விடயம்.
அது மாத்திரமில்லை, எழுபத்தி அஞ்சு வருஷமான பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சி, தலை சிறந்த தலைவர்களை கொண்ட ஒரு கட்சியாக இருந்த ஒரு கட்சியில இவ்வாறான சில வலுநிலைகள் ஏற்பட்டது கவலை தருகின்ற விடயம்தான்.
ஆனால் முடிந்தவுடனே நாங்கள் இணைந்து செயல்படுவோம் என்ற உறுதியை கொடுத்திருந்தோம்.
இதிலே நீங்கள் பொதுவாக யாரை குற்றம் சாட்டுகிறீர்கள், அதிலே அதிலே யார் அதை பிழை விட்டார்கள் என்று நீங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறீர்கள்?
எப்படி இருந்தாலும் அந்த தலைவர் தெரிவுக்கு ஆக அணியாக
நான் யார் மீதும் குற்றம் சுமத்த விரும்பவில்லை.
இரண்டு அணிகளும்
அப்படியா இருந்தால் தவறு எங்கே நடந்தது?
அதன் அந்த நிக
சேர்ந்து
தவறு எங்கே நடந்தது?
ஓ தவறு நடந்திருக்கிறது என்பது பகிரங்கமாக அறியப்பட்ட ஒரு விடயம், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயம்.
பின்னர் மற்றைய நிர்வாகிகள் வந்தார்கள் என்பது அனைவருடைய கருத்தாக இருக்கிறது. ஆகையினாலே நாங்கள் நீண்ட நேரம் எடுத்து பொதுச்சபை உறுப்பினர்களுடைய காத்திருந்து நீண்ட நேரம் எடுத்து பலவிதமான விடயங்களை பேசி பலரும் பல விட்டுக் கொடுப்புகளை புதிய தலைவர் பல விட்டுக் கொடுப்புகளை செய்தார்.
ஆனால் ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப அந்த நிகழ்ச்சி நிரல் எங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப அரசி அந்த அதாவது அதே நேரத்தில் கட்சியினுடைய யாப்புக்கு ஏற்ப ஒரு முறை சார்ந்த வகையில ஒரு நேர்த்தியான வகையில நடந்திருக்குமாக இருந்தால் அந்த கட்சியினுடைய பெருமை, புகழ், பாரம்பரியம், மரபு காப்பாற்றப்பட்டிருக்கும்.
நான் மூத்த தலைவர்கள் பல விட்டுக் கொடுப்புகளை செய்தார். செய்து மத்திய செயற்குழு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தது.
இது சில நேரம் இது தவறவிடப்பட்டதுதான் எங்களுக்கு கவலையை அளிக்கின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்ற காரணத்தினால இவர் தவறு செய்தார், இவர் தவறு செய்யவில்லை, அவர் விளைவிட்டார், இவர் விளைவிடவில்லை என்று சொல்லப்படுகிற விடயங்களை விமர்சிக்கின்ற அளவுக்கு நான் விரும்பவில்லை.
அந்த இணக்கப்பாடு என்னவென்று சொன்னால், பொதுச் செயலாளர் பதவி திருகோணமலை மாவட்டத்தை தெரிவு இது மத்திய செயற்குழுவிலே ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம். ஆனால் மத்திய செயற்குழுவுக்கு அந்த தீர்மானத்தை எடுப்பதற்கான அதிகாரம் கிடையாது. ஆகவே மத்திய செயற்குழு எடுத்த தீர்மானம் மத்திய செயற்குழுவுடைய இந்த தீர்மானத்தை பொதுச்சபையிலே பிரேரணையாக முன்வைக்க
இல்லை, இப்பொழுது நீங்கள் அந்த பதிமூன்று தெரிவுகளுமே திருப்பி வைக்க வேண்டும் என்று கூறுகிறீர்களா, அல்லது பொதுச் செயலாளருடைய தெரிவை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கூறுகிறீர்களா?
இல்லை இல்லை, அதாவது அனைத்து தலைவர் தவிர்ந்த ஏனைய அனைத்து பதவிகளுக்குமான தெரிவு நடத்தப்பட வேண்டும்.
அத்தோடு மற்றைய நிர்வாகிகள் சம்பந்தமாகவும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரலாமா என்பதை குறித்து நானும் புதிய தலைவரும் பழைய தலைவரும் ஒன்றாக இருந்து சில முன்மொழிவுகளை செய்து மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் தயாரிப்பதை பட்டியலிட்டோம்.
அதுல குறிப்பாக பொதுச் செயலாளருக்கான தெரிவு சபையிலே அறிவிக்கப்பட்டு போட்டியாளர்களை கணிக்கப்பட்டு பதியப்பட்டு அதாவது ஏகமனதாக இருந்தால் ஏகமனது என்று தெரிவு செய்யப்பட வேண்டும். போட்டி நிலைமை ஏற்படுமாக இருந்தால் ரகசிய வாக்கெடுப்பு என்ற ஒன்று நடத்தப்பட்டு தெரிவு செய்தால் அது யார் வந்தாலும் சரி, குகதாசன் வந்தாலும் நாங்கள் கையை அதாவது நாங்கள் வரவேற்போம்.
பொதுச்சபை கூடிய போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அந்த பிரேரணையை, அதாவது பொதுச் செயலாளர் பதவிக்கு யார் என்பதும் மற்ற நிர்வாகிகள் யார் என்பதையும் மத்திய செயற்குழுவினுடைய பிரேரணையாக பொதுச்சபையிலே முன்வைத்தார்.
அதே நேரத்தில் ஸ்ரீநேசன் வந்தாலும் வரவேற்போம். இல்ல எங்களுடைய சுமந்திரன் ஐயா வந்தாலும் நாங்கள் வரவேற்போம்.
அதனை
ஏனென்று சொன்னால் ஒரு ஜனநாயக முறையில நாங்கள் எல்லோரும் அவரை தெரிவு செய்திருக்கிறோம், சபை தெரிவு செய்திருக்கின்ற அந்த பெருமையையும் சந்தோஷத்தையும் நாங்கள் அடைவோம்.
எல்லோருக்கும் தெரியும். வழிமொழிந்திருந்த வேளையிலே சில எதிர்ப்புகள் கிளம்பியது. பொதுச்சபை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற
இதுதான் உங்கள் நிலைப்பாடாக இருக்கின்றது. நாம் இதுவரை நேரமும் நாங்கள் தற்பொழுது அந்த நிலைமைகள் தொடர்பாக.
மத்திய செயற்குழுவிலே நாங்கள் இன்னொரு தீர்மானம் எடுத்தோம். பொதுச் செயலாளர்.